ஆகுது இல்ல கொஞ்சமாவது ஆசை இருக்குதா இல்லையா?
மொழிபெயர்த்தா இருக்கு. அப்படியா? உங்க மேல பாசம் இல்லாமையா? உங்களை பாருங்க, உங்களை நினைச்சு நினைச்சு நான் உருகியே போயிட்டேன். எப்படி உன்னை நினைச்சு நினைச்சு மாமா, உன்ன நினைச்சு நினைச்சு மாமா நான் உருகி போனேன் அம்மா. கண்ணீர் வடிச்சு வடிச்சு நாளா உபகரையிறனே நீரா, உன்னோட நினைப்பா உள்ளத்தில இருப்பா, உன்னோட நினைப்பா உள்ளத்தில இருப்பா. உன்னை நினைச்சு நினைச்சு மாமா நான் உருகி போனேன் அம்மா. கண்ணீர் வடிச்சு வடிச்சு நாளா உபகரையிறனே நீரா, உன்னோட நினைப்பா உள்ளத்தில இருப்பா, உன்னோட நினைப்பா உள்ளத்தில இருப்பா. உன்னை நினைச்சு நினைச்சு மாமா நான் உருகி போனேன் அம்மா. கண்ணீர் வடிச்சு வடிச்சு நாளா உபகரையிறனே நீரா. மாமா என மாலையிட மஞ்ச குளிச்சிருக்கே, மாமர தோப்புக்குள்ள நான் மல்லிகை போத்திருக்கே. மாமா என மாலையிட மஞ்ச குளிச்சிருக்கே, மாமர தோப்புக்குள்ள நான் மல்லிகை போத்திருக்கேன். என்னோட உள்ளத்துல நான் என்னன்னு கேட்டிருக்கணும்.
அடி நமக்கு ஒரு மகம் வரப்பா.
ஏய் பொண்ணே புடின்னு சொல்லிட்டேன், யாருமே தெரியலன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
ஏன்? சரி.
நீங்க பாட்டுல வந்தீங்க, வாடினீங்க, போடினீங்க, புருஷன் சொன்னீங்க, அத்தமை நினைச்சுக்கோங்கன்னு சொன்னீங்க.
ம் ம்
இப்ப ஒரு புள்ள வரைக்கும் போயிட்டாரு பத்தியா?
சரி.
எவ்வளவு ஒரு தைரியம்.
ஏமா?
இங்க பாருங்க, இந்த இடத்துக்கு நீங்க வந்த விஷயம் மட்டும் என்னுடைய அண்ணன்மார்களுக்கு தெரிஞ்சா உங்க நிலைமை என்ன ஆகும் தெரியுமா?
ம் என்ன?
என்ன ஆகும்? எல்லாரும் விதி வந்து சாவாங்க. நீங்க என்னுடைய மனை மிதி வாங்கி சாத்துறாருங்க சொல்லி
அம்மா, உன் அண்ணன் தம்பி 7 பேர் இருக்காங்கன்னு தெரிஞ்சோம் உன் இடத்தை தேடி வந்திருக்கேன்னா பயமுள்ள ஆளா நானு?
தெரிஞ்சா அப்படியா?
உன் அண்ணன் தம்பி 7 பேர் வந்தாலும் சரி, இல்ல 7000 பேர் வந்தாலும் சரி, அதுக்கு பயப்படுற ஆள் நான் கிடையாது.
அப்படியா?
அடிபட்டாலும் பிடிபடாத ஆள் நான் ஒருத்தன்.
அது உண்மைதான். சொல்லுங்க பாப்போம்.
நமக்கு ஒரு மகம் வரப்பா, நம்மளோட சொல்லி வை, அவன் புலியாக மாறிடுவான், இந்த பூலகத்தை ஆண்டிடுவான், இந்த பூலகத்தை ஆண்டிடுவான். கண்ணால் அந்த சத்தில கள்ளர் மகன் பெற்றெடுத்த கலத்த கூடி வெள்ளச்சாமி.
கல்லான கண்ணத்தில் கூடி வெள்ளச்சாமிடி.
அடி.
கொட்டு மீச வச்சு வீரத்தைய நெஞ்சில் வச்சு வாரி புலி பிறந்த வண்டி மானத்துக்கு காவக்காரே, மானத்துக்கு காவக்காரே, அரிசிலம்பாட்டம் ஆட்டமாக வெட்டக்காரண்டி.
ஆஹா, அப்படியா?
கண்ணாளமும் அடி கண்ணாளம் தேசத்தில கள்ளர் மகன் பெட்டெடுத்த களத்த கூடி வெள்ளச்சாமிடி. இப்ப வாட்சி என்ன யாரும் தெரியுதா? யாரும் தெரியுதா?
வாச்சா
இப்ப வாட்சி என்ன யாரும் தெரியுதா?
இப்பயாச்சும் இப்பொழுது யாருன்னு தெரியுதான்னு கேக்குறீங்க. யாருன்னே தெரியல, இன்னும் சொல்லி வாங்க பாப்போம்.
என்ன சொன்னா தெரியும்? ஆள் மறி கொழுந்தே ஏ வெள்ளையம்மாவே, வெள்ளச்சாமி தெரியலையா சொல்லு சொல்லு. ஓ சந்திச்சது நினைவுள்ளையா கொஞ்சம் நெல்லு. மறி கொழுந்தே ஏ மல்லிகைப்பூவே, வெள்ளச்சாமி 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 தெரியலையா சொல்லு சொல்லு. ஓ சந்திச்சது நினைவுள்ளையா கொஞ்சம் நெல்லு. வெள்ளமலை காட்டுக்குள்ளா வேட்டைக்கு நான் வரும்போது, வெள்ளாடு ஓட்டி நீயும் என்ன பார்க்க வரும்போது, வெள்ளமலை காட்டுக்குள்ளா வேட்டைக்கு நான் வரும்போது, வெள்ளாடு ஓட்டி நீயும் என்ன பார்க்க வரும்போது, சந்திச்சது நினைவு இல்லையா, கொஞ்சம் கூட நினைவு வல்லையா? இல்லையம்மா, இல்லையம்மா, கொஞ்சம் கூட நினைவு வல்லையா? மறிக்கொழுந்தே ஏ வெள்ளையம்மாவே, வெள்ளச்சாமி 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 தெரியலையா சொல்லு சொல்லு. ஓ சந்திச்சது நினைவில்லையா கொஞ்சம் நெல்லு. ஆத்தங்கர ஓரத்தில அந்த சாம நேரத்தில யாரும் உள்ள நேரத்தில உன்னை பார்க்க வரும்போது,
அப்படியா?
ஆத்தங்கர ஓரத்தில அந்த சாம நேரத்தில யாரும் உள்ள நேரத்தில உன்னை பார்க்க வரும்போது, சந்திச்சது நினைவு இல்லையா, கொஞ்சம் கூட நினைவு வல்லையா? வெள்ளையம்மா வெள்ளையம்மா, இந்தடி இந்தடி, கொஞ்சம் கூட நினைவு வல்லையா? அடிமறி கொழுந்தே ஏ மல்லிகை பூவே, வெள்ளச்சாமி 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 தெரியலையா? சொல்லு சொல்லு, ஓ சொல்ல சொல்ல நினைவில்லையா? கொஞ்சம் நில்லு. வெள்ளையம்மா, 5 வயது அறியாத பருவத்தில் இருக்கும் பொழுது அந்த வெள்ளமலை காட்டுக்கு நான் வேட்டைக்கு வருவேன். எந்த வெள்ளமலை காட்டுக்கு நான் வேட்டைக்கு வரணும், அந்த வெள்ளமலை காட்டுக்கு நீ வெள்ளாடு ஓட்டி வருவ. அதெல்லாம் நீ மறந்துட்டியா வெள்ளையம்மா?
நானா வெள்ளாடு ஓட்டிட்டு வந்து, நானா வெள்ளாடு ஓட்டிட்டு வந்து என்ன பண்ணி?
அப்ப உன் தங்கச்சியா இருக்குமோ?
அப்படிதான் இருக்கும்.
அது நல்லா இருக்காது. அப்படி இருந்துட்டாலும் உன் மேல எந்த வயசுல ஆசை வச்சேன் தெரியுமா?
எந்த வயசுல சொல்லுங்க பாப்போம்.
எந்த வயசுல தெரியுமா? அடி 5 வயசு பிஞ்சு மனசில் ஆசை வச்ச வண்டி, உன் மேல ஆசை வச்ச வண்டி.
அஞ்சு வயசுல பிஞ்சு வயசுல ஆசை பச்ச வண்டி, உன் மேல ஆசை பச்ச வண்டி.
அடி வெள்ள மலை பாட்டுக்குள்ள பறி கொடுத்த நடி, என் மனச பறி கொடுத்த நடி.
அந்த நீலவன மனசுக்குள்ள பறி கொடுத்தேன், என் மனச பறி கொடுத்தேன்.
உன்னை நினைச்சு மனசுல பல கோட்டை கட்டி நண்டி, உன்னை நினைச்சு மனசுல பல கோட்டை கட்டி நண்டி, மதுரை மார்க்கெட்டில என் மனச பறி கொடுத்த நடி. கண்ணாளோ கண்ணாளம் தேசத்தில கள்ளர் மகம் பெற்றெடுத்த களத்த கூடி வெள்ளச்சாமிடி. உயிர் உள்ளவரை என்னை விட்டு அடி நீ பிரிய மாட்டேன் நன்றி. எனக்கு சத்தியம் செஞ்சியடி மதுரை மீனாட்சி வாசலில இந்த வெள்ளச்சாமி அவகம்தான் உனக்கு இப்ப கூட வெள்ளையாடி, உனக்கு எப்பத்தான் வருமோடி. இப்ப கூட என்ன யாரும் தெரியலையா?
இங்க பாருங்க, மதுரை மீனாட்சி அம்மன் கோயில போய் சத்தியம் பண்ணதான் சொல்றீங்க. நீங்க தான் வெள்ளச்சாமி இருந்தா என் வெள்ளச்சாமினா எனக்கு ஆசைப்பட்ட பொன் பொருள் எல்லாம் சரியான முறையில எடுத்து சொல்லுங்க பாப்போம். நீங்க தான் என் வெள்ளச்சாமின்னு ஏத்துக்கிறேன்.
ஏமா, சின்ன வயசுல உனக்கு வாங்கிட்டு வந்த பொன் வரலாம் சொல்லிட்டா நான் தான் வெள்ளச்சாமி ஏத்துக்கிறியா?
சின்ன வயசுல முதல்ல சொல்லியா?
ஏத்துக்கிறீல்ல?
முதல்ல சொல்லுங்க, அப்புறம் ஏத்துக்கிறேன்.
ஓ வண்ண முகத்துக்குத்தான் வெள்ளையம்மா, நான் வட்ட பொட்டு வாங்கி வந்தே வெள்ளையம்மா.
வண்ண முகத்துக்கு தான் வெள்ளையம்மா, வட்ட போட்டு வாங்கி வச்சே வெள்ளையம்மா.
வண்ண முக வண்ண முக வண்ண முக வண்ண முக வண்ண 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 முகத்துக்குத்தான் வெள்ளையம்மா, நான் வட்டப்பட்டு வாங்கி வந்தே வெள்ளையம்மா.
வண்ண முகத்துக்கு தான் வெள்ளையம்மா, வட்ட போட்டு வாங்கி வச்சே வெள்ளையம்மா.
காதோரம் நிங்கிடத்தா வெள்ளையம்மா, நான் கருகம்மணி வாங்கி வந்தே வெள்ளையம்மா.
காதோர அந்த காதோர கொண்டு வெள்ளையம்மா, நான் கல்லு பண்ணி வாங்கி வந்தே வெள்ளையம்மா.
ஓ காதோரம் ஓ காதோரம் ஓ காதோரம் ஓ காதோரம் காதோரம் காது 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 காதோரம் வங்கிடத்தா வெள்ளையம்மா,
ஆஹா
ஓஹோ,
கருகம்மணி வாங்கி வந்தே வெள்ளையம்மா.
காதோர வெள்ளையம்மா, நான் கல்லு வாங்கி வந்தே வெள்ளையம்மா.
பின்னால் சட முடிக்கே வெள்ளையம்மா, நான் பட்டு குஞ்ச வாங்கி வந்தே வெள்ளையம்மா.
வெள்ளையம்மா, நான் பட்டு சேலை வாங்கி வந்தே வெள்ளையம்மா.
ஓ பின்னால ஓ பின்னால ஓ பின்னால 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 பின்னால் சட முடிக்கே வெள்ளையம்மா, நான் பட்டு குஞ்ச வாங்கி வந்தே வெள்ளையம்மா.
ஆஹா அப்படியா?
அந்த பின்னால வெள்ளையம்மா, நான் பட்டு குஞ்ச வாங்கி வந்தே வெள்ளையம்மா.
இன்னும் என்னென்ன வாங்கிட்டு வந்திருக்கேன் தெரியுமா?
இன்னும் என்னென்ன வாங்கிட்டு வந்தீங்க சொல்லுங்க.
என்னென்ன தெரியுமா? உன் மேனி பல வழக்கே வெள்ளையம்மா, நான் சவ்வாது வாங்கி வந்தே வெள்ளையம்மா.
இந்த மேடி பல பழக்கே வெள்ளையம்மா, நான் வாங்கி வந்தே வெள்ளையம்மா.
உன் மேனி உன் மேனி உன் மேனி அடிமேனி மேனி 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 பல வழக்கே வெள்ளையம்மா, நான் சவ்வாது வாங்கி வந்தே வெள்ளையம்மா.
ஆஹா அப்படியா?
அந்த மேடி பல பழக்கே வெள்ளையம்மா, நான் சந்தனப்பட்டு வாங்கி வந்தே வெள்ளையம்மா.
அடி வாழைத்தண்டு அடி வாழைத்தண்டு ஓ வாழைத்தண்டு வாழைத்தண்டு வாழ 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 வாழ.
ஓஹோ, தண்டு தண்டு தண்டு
அடி வாழைத்தண்டு கைகளுக்கு வெள்ளையம்மா, நான் கை வளையல் வாங்கி வந்தே வெள்ளையம்மா.
சும்மா கத்தாயிடா, உள்ள தூங்கிட்டு இருக்குல்ல உள்ள.
உனக்கு நான்
ஏய் ஏய், இனிமேல யாராவது சத்தம் போட்டிய புள்ள முடிச்சதுன்னா உங்களை கொண்டு விடுண்டா.
ஓ வாழைத்தண்டு கைகளுக்கு வெள்ளையம்மா, நான் சவ்வாது வாங்கி வந்தே வெள்ளையம்மா.
அந்த வாழை தண்டு கையாளுக்கு வெள்ளையம்மா, நான் வளையல் நானும் வாங்கி வந்தே வெள்ளையம்மா.
சின்ன வயசுல உனக்கு வாங்கிட்டு வந்த பொன்பொருள்லாம் சொல்லிட்டேன். இப்போ வாச்சு நான் வெள்ளச்சாமி ஏத்துக்கிறியா?
இதெல்லாம் வாங்கிட்டு வந்தீங்களா? இத்தனை நாள் விட்டுட்டீங்க.
ஏய், சத்தம் போடாங்களா?
என்னடா நீ மலங்க மாட்டியா?
சத்தம் போடாங்க, இப்ப சொல்லிட்டு போனேன்.
அப்படியா?
அவனுக்கு ஏதோ உதவாங்க போறேன்னு நினைக்கிறேன்.
இத்தனை நாள் விட்டுட்டேன். இன்னைக்கு எந்த ஊருக்கு வந்திருக்கிறோம்?
சரி, எந்த ஊருக்கு?
சொந்த ஊருக்கு வந்திருக்கோம் இல்லையா?
ஆமா
எல்லாம் ஆசைப்பட்ட பொன் பொருள் எல்லாம் வாங்கி வைக்காம இந்த இடத்துல இருந்து நகர விட மாட்டேன்னு சொல்லிட்டேன்.
ஏம்மா, உனக்கு தேவையான பொன்பொருள்லாம் நான் வாங்கிட்டு வந்தேன்.
இதெல்லாம் வாங்கிட்டு வந்தீங்களா?
உன் காம்பவுண்ட தாண்டையில சாக்கு பைய தூக்க முடியல, அதனால செவத்து ஓரத்துல வச்சுட்டு உன்னைய பார்க்க வந்திருக்கிறேன்.
தாண்டையில அழகா நான் எத்தனையோ வெள்ளச்சாமியை பார்த்துருக்கேன் சாமி, உன்னைய மாதிரி பார்க்க முடியாது.
என்னைய மாதிரி பார்த்துக்க முடியாது, இனிமே பார்க்க மாட்டேன்.
இங்க பாருங்க, நீங்க வந்த உடனே தெரிஞ்சுக்கிட்டேன் இந்த இடத்துக்கு இவ்வளவு தைரியமா தில்ல வரக்கூடிய ஒரே ஆளு என் வெள்ளச்சாமியில மட்டும்தான் முடியும்னு.
சரி. ம்.
சும்மா இவ்வளவு நேரம் ஒரு சோதனை தான். காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, 5 வயசு அரியாபுரத்துல சத்தியம் பண்ணிட்டு அம்போன்னு விட்டுட்டு போயிட்டீங்களா?
என்ன? சரி.
இத்தனை வருஷம் கழிச்சு வந்திருக்கீங்க. என் மேல வச்ச காதல் அன்பு பாசம் இருக்கான்னு சும்மா சோதனை பண்ணி பார்த்தேன். பரவாயில்ல, அப்பவும் போல இப்பவும் இருக்கீங்க, இப்பவும் போல எப்பவும் இருக்கணும்.
அண்ணே பெட்டிக்காரனே, பெட்டிக்காரனே,
இருப்பீங்கல்ல?
சொல்லுங்க.
இந்த பொம்பளை புத்தியிலே இப்படிதானே, எப்போதுமே சுத்த விட்டுதான் வேடிக்கை பார்ப்பாளுங்க. அதுக்கப்புறம் நீதான் முக்கியம் அப்படிம்பாளுங்க.
நானா
அதனால உன் மேல எம்பிட்டு ஒரு பாசம் தெரியுமா?
எவ்வளவு ஒரு பாசம்
எவ்வளவு பாசம் தெரியுமா?
இருங்க. உடனே பாசத்துக்கு வந்த உடனே காதல் தானா?
சரி
இத்தனை வருஷம் உங்க மேல வச்ச காதல்லாம் ஏகப்பட்டது.
சரி.
அளவு கடந்த பாசம் இருக்கு இல்லையா? இதெல்லாம் சின்ன வயசுல வாங்கி கொடுத்தீங்க.
சரி.
இப்போ நான் பெரிய பிள்ளை ஆயிட்டேன். இப்போ என்ன பொன் பொருள் கேட்டாலும் வாங்கி கொடுப்பீங்களா?
முன்னாடி வந்து நீ சட்டி மாட்டுற வயசு, இப்ப நீ பாவாடை கட்டுற வயசு வந்துட்டு.
ஆயா ஆயா பார்த்து
அதனால இந்த வயசா இருக்கும் போது என்ன வாங்கிட்டு வந்திருக்க தெரியுமா?
என்ன வாங்கிட்டு வந்தீங்க?
உணஞ்ச கூலி பக்கத்துல வெள்ளையம்மா, என் மஞ்சத்தாளி தொங்குமடி வெள்ளையம்மா,
என் நெஞ்சு கோழி பக்கத்துல சாமி தூர, ஓ மஞ்சக்காளி தொங்க வேணும் சாமி தூரே.
என் கையால தாலி வாங்கி வெள்ளையம்மா, உன் கழுத்துல கட்டி வண்டி வெள்ளையம்மா,
உன் கையால தாலி வாங்கி சாமி தூர, என் கழுத்தில கட்ட வேணும் சாமி தூர.
என் கையால, என் கையால அந்த கடையில, அந்த கடையில என் கையால தாலி வாங்கி வெள்ளையம்மா, உன் கழுத்துல கட்டு வண்டி வெள்ளையம்மா.
ஆஹா அப்படியா? உன் பக்கத்தில உன் பக்கத்தில உன் பக்கத்தில பக்கத்தில பக்கம் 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 உன் பக்கத்தில நான் இருந்து சாமி தூர, நான் பணிவிடை செய்ய வேணும் சாமி தூர. இங்க பாருங்க, உங்க கையால தாலி வாங்கி என் கழுத்துல கட்டுனீங்கன்னா காலம் 12 பக்கத்துல இருந்து பணிவிடைகள் செய்ய ஆசைப்படுறேன்.
இதுல நீ சரி சரி.
இப்படிலாம் இருந்தாலும் இத்தனை வருஷம் கழிச்சு வந்திருக்கீங்க.
ம்.
என் மேல வச்ச காதல் எப்படியாப்பட்ட பாசம் எடுத்து சொல்லுங்க பாப்போம்.
உன் மேல எம்பிட்டு ஒரு பாசம் தெரியுமா?
எவ்வளவு ஒரு பாசம்?
அடி சோழ கொள்ளக்குள்ளே என்ன சொக்க வச்சவளே, அந்த வாழத்தோப்புக்குள்ளே என்ன வசியம் செஞ்சவளே, அப்படியே வளைச்சு போட்டவளே.
ஆஹா
ஆ சோழ கொள்ளக்குள்ளே என்ன சொக்க வச்சவளே, அந்த வாழத்தொப்புக்குள்ளே என்ன வசியம் தந்தவளே, அப்படியே வளைச்சு போட்டவளே.
வீணா பேசிக்கிட்டு என்ன வந்தவரே மானே என்று சொல்லி என்ன மயங்க வச்சவர், அப்படியே மலர்ந்து நிற்பவரே.
வெண்டைக்கா பிஞ்சு போல இருந்த என்ன சுண்டக்கா வத்தல போல ஆக்குனியே. வெண்டைக்கா பிஞ்சு போல இருந்த என்ன சுண்டக்கா வத்தல போல ஆக்குனியே.
கண்ட கண்ட இடத்திலெல்லாம் கல்லடிச்சு, கண்ட கண்ட இடத்திலெல்லாம் கல்லடிச்சு,
என்ன கணக்காக கண்ணி வச்சு அமக்குறியே, என்ன கணக்காக கண்ணி வச்சு அமக்குறியே. அடி சோழ கொள்ளக்குள்ள என்ன சொக்க வச்சவள, அந்த வாழத்தொப்புக்குள்ள என்ன வசியம் தந்தவள, அப்படியே வளைச்சு போட்டவளே. ஒண்ணு கேட்கும் போது முணங்கினியே, சத்தம் கேட்கும் என்ன சொல்லி சினுங்கினியே. முத்த ஒண்ணு கேட்கும் போது முணங்கினியே, சத்தம் கேட்கும் என்ன சொல்லி சினுங்கினியே. சுத்தி சுத்தி வந்து என்ன சொதப்புறியே,
சுத்தி சுத்தி வந்து என்ன சொதப்புறியே. இப்ப புத்தி கெட்டு எந்த முன்னே நிற்கிறியே, இப்ப புத்தி கெட்டு எந்த முன்னே நிற்கிறியே.
அடி சோழ கொள்ளக்குள்ள என்ன சொக்க வச்சவள, அந்த வாழ தொப்புக்குள்ள என்ன வசியம் தந்தவளே,
அப்படியே வளைச்சு போட்டவளே.
உன் மேல இம்புட்டு ஒரு பாசம், என் மேல உனக்கு கொஞ்சம்.
இவ்வளவு ஒரு பாசம்.